உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழீழ தலைவர் மேதகு அவர்களுடைய மகள் துவாரகா மாவீரர் நாள் உரையாற்றுகிறார். அதே போல அவர் வெளிவந்துட்டாரு. அடுத்தது அரசியல் ரீதியாக உலகெங்கிலுமே ஈழத்தமிழர் போராட்டத்தை முன்னெடுத்து போறாரு. அதே போல தலைவர் அவர்களும் குடும்பத்தினரெல்லாம் இருக்காங்க. அவர்களோடு உணவருந்தினேன், காஃபி சாப்பிட்டேன், ஃபோனில் பேசினேன் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து வெளியே கசிய விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இது இயக்கத்திற்கே உரிய, தலைவருக்கே உரிய முறையான வெளிப்பாடு அல்ல என்கிற இந்த அடிப்படையிலேயே இந்த பரப்புரைகள் மீதெல்லாம் மிகப்பெரிய ஐயமும், அதற்கு ஏற்ப அவற்றுக்கு அந்த ஐயங்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் தொடர்ந்து வந்து பொய்யான பரப்புரைகளை மேற்கொள்ளப்பட்டு வர்றதை பார்க்கிறோம். அதில் குறிப்பாக இந்த யூடியூப் சேனல்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்பொழுது குறிப்பாக அது தமிழ்நாட்டில் இருந்தால் வெளிவரக்கூடிய சேனல்களாக என்னன்னு தெரியல. அதில் சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்து நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சிட்டாரு, அடுத்தது வந்து தலைவர் அவர்கள் தான் இலங்கையினுடைய அதிபராக பொறுப்பேற்க போறாரு, நரேந்திர மோடி அவர்களே அவரை பதவியேற்பு விழாவுக்கு கலந்து கொண்டு அவரை பதவியேற்க வைக்க போறாரு அப்படின்னெல்லாம் ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் பேசியிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19,000 20,000 பார்வைகள்லாம் போயிருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். இன்னும் சில பேர் அதே போல நான் ஏற்கனவே கடந்த காணொலிகளை குறிப்பிட்டதை போல இந்த மேஜர் மதன்குமார் போன்றவர்கள் எல்லாம் இப்பொழுதுதான் தமிழீழத்தின் மீது மிகப்பெரிய பாசம் பொங்க பொங்க பல காணொலிகளில் இட்டு வர்றாங்க. தற்பொழுதுதான் சீனா பற்றிலாம் அவங்களுக்கு வந்து ஒரு அக்கறை வருகிறது. புவி அரசியல் என்று சொல்லக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றியெல்லாம் இப்பொழுதுதான் ஒரு அக்கறையே வருது. இந்திரா காந்தி காலத்திலேயே வந்து அந்த புவி அரசியல் அடிப்படையில் தான் இயக்கத்திற்கு வந்து உதவி செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். பொதுவாக தமிழீழ போராளிகள் அனைவருக்குமே பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. அதன் பிறகு புலிகள் இயக்கம் ஒரு தனித்த இயக்கமாக, கட்டுப்பாடான இயக்கமாக மேலெழுந்து வந்தது. அது தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைத்தது அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு பெரிய வரலாறு படைத்த ஒரு மாபெரும் இயக்கம் என்று சொல்வதை விட ஒரு மாபெரும் தனி நாடாக, தனி இராணுவமாக, தனி வந்து வங்கி, அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை உள்ளிட்ட ஒரு நாட்டிற்குரிய அத்தனை கட்டமைப்புகளையும் அமைத்து மிகச்சரியாக மிக நேர்மையாக ஒரு ஆட்சி நடத்திய ஒரு தமிழீழ அரசாங்கம் அப்படிங்கிறத அந்த அரசாங்கத்தையே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற இந்த பரப்புரைகள் மூலமாக கொச்சைப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதுனா உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் ஈழ போராட்டத்திற்கு ஆதரவாக அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருடைய வருத்தமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த தமிழ் ஈழ அரசாங்கத்தையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்துவது போலவும் அதை வந்து ஏளனப்படுத்துவது போலவும் ஒரு கேலிக்குள்ளாக்குவது போல தான் இவர்கள் பல பரப்புரைகளை மேற்கொண்டு வராங்க பார்க்கிறோம். ஆனாலும் கூட இவற்றுக்கெல்லாம் பின்னால் ஒரு பெரிய ஒரு சதித்திட்டம் இருக்கிறது அல்லது ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2009க்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 காலகட்டங்களில் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் குரல் வைக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தில் நடைபெற்றது போர்க்குற்றம், மனித உரிமை மீறல்கள் என்பதெல்லாம் வெளி உலகத்திற்கு மிக தெளிவாக வந்து அறியப்பட தொடங்கியது. அது குறிப்பாக வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு தெளிவான நிலையெல்லாம் ஏற்பட தொடங்கியது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு அதற்கு முன்பாக இருந்த பல முணுமுணுப்புகள்லாம் அதற்கு பிறகு வந்து குறைய தொடங்கி தற்பொழுது அங்கே தமிழ் ஈழத்தில் நடைபெற்றது, அங்கே சிங்களம் செய்தது, சிங்கள பேரினவாதம் செய்ததெல்லாம் தமிழகத்திற்கு செய்த மிகப்பெரிய ஒரு கொடுமை, துரோகம், ஒரு இனவெறியோடு நடைபெற்றது அப்படிங்கிறதெல்லாம் உலக அளவில் வந்து தற்பொழுது முழுமையாக அறியப்பட்ட ஒன்றாக ஆகிவிட்டது. பிற நாட்டு அரசாங்கங்களும் தற்பொழுது இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். 2009ற்கு பிறகு உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்கள் கடந்த 14 ஆண்டுகளாக அவர்கள் ஒவ்வொரு நாடு, பல தடவை திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாடுகளிலும் அவர்கள் அறத்தோடு நடந்து கொண்ட காரணத்தால் அவர்கள் மீது நன்மதிப்பு வந்து உலகளவில் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு மிகப்பெரிய ஒரு அதனால் ஏற்பட்ட ஒரு விளைவாகவும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துவாரகா இருக்கிறார் என்கிற அடிப்படையில் அவரை ஒரு மாவீரர் நாள் உரையாற்ற வைக்கிறோம் என்று ஒரு காணொலி துண்டை வெளியிட்டு அதன் பிறகு ஒரு அணியினர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் துவாரகா தான் என்று ஒரு அணி வந்து தொடர்ந்து ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிக நிதானமாக அவதானிக்கக்கூடியவர்களாக வந்து தெள்ள தெளிவாக உறுதியாகவே சொல்லிட்டாங்க, இல்லை இது வந்து ஒரு போலியான ஒரு நாடகம் அப்படிங்கிறதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த துவாரகா என்கிற இந்த ஒரு கதாபாத்திரத்தை வெளிக்கொண்டு வந்ததுக்கு பிறகு நடைபெற்ற விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக இவ்வாறு இந்த ஒரு நாடகம் நடத்தப்பட்டது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இதனுடைய விளைவுகள் அடிப்படையில் தான் நம்ம வந்து மிகச்சரியாக இதை கணிக்க முடிகிறது. இப்படி மதிவதனி அவர்களுடைய சகோதரியே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒன்று, அடுத்ததாக பழநெடுமாறன் ஐயா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது, காசியானந்தன் ஐயா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது மூன்றாவது, கௌதமன் போன்றவங்களா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் இருக்கக்கூடிய சில தமிழ் தேசிய அமைப்புகளில் செயற்பாட்டாளர்களாகவும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்களாகவும் இயங்கிக் கொண்டிருந்த பிரபலமானவர்களெல்லாம் இதை சொல்வதை பார்த்ததும் ஒரு பெரிய வந்து நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாக இது பார்க்கப்பட்டாலும் கூட, அதே வேளையில் இத்தனை ஆண்டு காலம், குறிப்பாக 14 ஆண்டு காலம் வெளியுலகத்திற்கே வராத முன்னாள் போராளிகள் என்கிற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர் யூடியூப்களில் வந்து தற்பொழுது பேட்டி கொடுத்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரோடு நான் மெய்க்காவலராக இருந்தேன், தலைவரோடு இந்த அணியில் இருந்தேன், அந்த அணியில் இருந்தேன்னு சொல்லக்கூடிய பல போர் வீரர்கள், போராளிகள் அவர்கள் வந்து வெளியே வந்து ஊடகங்களில் கதைத்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இத்தகைய நிலையில் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக எம்முடைய ஒரு பார்வை எப்படி இருக்கிறது என்றால், எமக்கு ஏற்படக்கூடிய எமக்கு எழக்கூடிய கேள்விகள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, இத்தனை ஆண்டு காலம் இவர்களெல்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற முதல் கேள்வியே நமக்கு வருது. ஏன்னால் 2009ற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் சமூக ஊடகங்கள் பெரிய அளவில் வந்துடுச்சு. அதில் குறிப்பாக ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, லிங்க்டின், யூடியூப் உட்பட பல தளங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடக தளங்கள்லாம் இருக்குது. இவர்களெல்லாம் ஏன் இத்தனை ஆண்டு காலம் வெளியில் வந்து பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஸோ இது பற்றி நம்ம விசாரிக்கும் போது அதில் சொல்கிறாங்க, இதில் பெரும்பான்மையானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய தடுப்பு முகாம்களில் இருந்தவர்கள் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை தவிர மீதம் பெரும்பான்மையானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையினுடைய காவல்துறை தடுப்பு முகாம்களில் இருந்தவர்கள் அப்படிங்கிற முதல் கட்ட தகவல் வருது. இவங்க தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல ஊடகங்களில் போராளிகளாகவும் நான் அன்னையோடு இருந்தேன், இந்த படையணியில் இருந்தேன், அந்த படையினில் இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. இப்போ நம்ம இரண்டு பார்வையில் நம்ம பார்க்கிறோம். இது தவிர இவ்வாறு தடுப்பு முகாம்களில் இல்லாமல் நீங்கள் போர்க்காலத்திலேயே தலைமையினாலும் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டவர்கள் அல்லது பிற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டவர் அல்லது இந்த காவல்துறை அதே போல இலங்கை இராணுவத்தினுடைய அவர்களிடம் சிக்காமல் வெளியேறி வெளிநாடுகளில் குடியேறியவர்கள் அப்படிங்கிற ரெண்டு பார்வையில் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இரண்டு பேருக்கும் என்ன வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வந்து எளிமையாக இந்த இது போன்ற பிரச்சனைகளை வந்து உற்று நோக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு முகாம்களில் இத்தனை ஆண்டு காலம் இருந்தவர்கள், மறுவாழ்விற்கான திட்டங்களில் ஈடுபடுத்தப்பட்டவர்கள், அரசாங்கத்தினுடைய மறுவாழ்வு திட்டத்தில் ஈடுபட்டவங்களை தான் நீங்கள் முன்னாள் போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது வந்து வந்தது துவாரகா தான் என்று அவர்கள் வந்து உறுதியாக சொல்கிறார்கள் என்றால் நமக்கு இதைவிட நீங்கள் வந்து பெரிய சான்றே தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு அல்லது அந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய உந்துதலின் அடிப்படையில், தூண்டுதலின் அடிப்படையில் கூட பேசியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு வருது. இதுக்கு நமக்கு வந்து பெரிய சந்தேகமெல்லாம் வேண்டாம். கைப்புண்ணுக்கு கண்ணாடி வைக்கிறது மாதிரி பெரிய அளவுக்கு ஆழமெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம், இப்படிப்பட்ட போராளிகள் 15 பேரை தான் இந்தியா அரசு வந்து மும்பை அல்லது டெல்லி இந்த இரண்டு மாநகரங்களில் ஒரு மாநகரத்தில் ஒரு முக்கியமான அலுவலகத்திற்கு அழைத்து அவர்கள் வந்து சில பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்கன்னு பார்க்குறோம். இதனூடாக இதை அடுத்து தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற பல போராளிகள், முன்னாள் போராளிகள் தற்பொழுது ஊடகங்களில் தோன்றி அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. சமூக ஊடகங்களையும் அதே போல் நம்மை போல காணொலி இடக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள்லாம் விட்டோம் அப்படின்னா கீழே வந்து பின்னோட்டமெல்லாம் இடுறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ எனவே இது இப்படிப்பட்டவர்கள் பேசுவது எந்த அளவுக்கு நம்பக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி நமக்கு முதல்ல எழுந்துருது. இது தவிர நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல நேரடியாக களத்திலிருந்து சென்றவர்கள் அவர்களெல்லாம் எங்கே இருக்காங்க, அவர்களில் ஒன்று ரெண்டு பேர் பேசினா கூட நமக்கு வந்து அது சரியானதாக இருக்கும் அல்லது நடுநிலையாகவாவது இருக்கும் அப்படிங்கிற பார்வையில் நம்ம பார்க்கிறோம். இப்போ துவாரகா என்கிற இந்த ஒரு கதாபாத்திரத்தை இவர்கள் அறிமுகம் செய்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு அவர்களுடைய தரப்பு ஆதரவாளர்களை எல்லாம் வைத்து இது உண்மைதான், தலைவர் உயிரோடு இருக்கிறார், இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்வதன் மூலமாக இந்த துவாரகா என்கிற தூண்டில் மூலமாக இவர்கள் பிடிக்க நினைக்கக்கூடிய மீன்கள் எவையவை, இந்த துவாரகா என்கிற வலையை வீசி இவர்கள் அதில் அகப்படக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இவை ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பார்வையும் நமக்கு வந்து எழுது இல்லைங்களா? இப்படிப்பட்ட ஒரு பெரிய இயக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற செயல்பாடுகள், நடைமுறைகள் அதனுடைய ஃபாலோஅப்பாக அந்த 2009ற்கு பிறகு போர் முடிவுற்றதாக இலங்கை அரசாங்கம் அறிவிக்கிறது, ஆயுதங்களை ஒழித்து விட்டதாக புலிகள் தரப்பில் அறிவிக்கப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா 14 ஆண்டு காலமாக உலகத்தில் வந்து பல்வேறு நாடுகளில் தடைகள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்தியாவில் குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை இவர்கள் வந்து தடையை நீட்டிக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அமெரிக்கா வந்து தடையை விலக்காமல் வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்கா விதித்த தடை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு உலகெங்கிலும் உள்ள தீவிரவாத பயங்கரவாத இயக்கங்களுடைய பட்டியலில் புலிகள் இயக்கத்தையும் அந்த பட்டியலில் சேர்த்து அதை தடை செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். இதை இப்படிப்பட்ட உலக அளவில் இந்த இயக்கத்திற்கு ஒரு இக்கட்டான சூழலை வைத்துக்கொண்டு இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு ஊடகவியலாளர்கள், அதே போல் முன்னாள் இராணுவத்தினர் மதன்குமார் போன்றவர்கள், அதே போல் இந்த அடுத்ததாக வந்து இலங்கைக்கு வந்து தலைவரை வந்து அதிபராக ஆக்கக்கூடியவர்கள், இப்படிலாம் இருக்கக்கூடிய பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி திடீரென்று பாசம் பொங்க ஒரு புறம் இவர்கள் பரப்புரை செய்வதெல்லாம் தான் மிகப்பெரிய ஐயத்தை ஏற்படுத்துகிறது. இதில் நமக்கு மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்பொழுது ஒரு தரப்பு, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 14 ஆண்டுகளில் எங்குமே வெளிவந்து இப்படி ஊடகங்களில் பேசாத பல போராளிகள், பல வந்து அன்னையுடன் வந்து பாதுகாப்பு வளையத்தில் இருந்தவர்கள், சுற்றுப்புறத்தில் இருந்தவர்கள், நேரடியாக பார்த்தவர்கள் என்று சொல்லக்கூடிய பலர் இருக்காங்க. மிக மிக தெளிவாக நான் குறிப்பிடுறேன், இதில் உண்மையாக இருந்தவர்கள் அவர்கள் வந்து பேசக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக நேர்த்தியாக இந்த நாடகத்தை அவர்கள் நம்பவில்லை என்பதை வந்து உணர்த்துகிறது. அவ்வாறு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது உண்மைதான் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் நாம் ஐயமாக பார்க்கிறோம். எனவே அங்கே இயக்கத்தில் இருந்தவர்கள், இயக்கத்தில் வந்து வெளிநாடுகளில் தற்பொழுது இன்னும் பார்த்தீங்கன்னா தடை செய்யப்படாத நாடுகளில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதாவது ராஜாங்க ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து இந்த நாடகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இதை மறுக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்டவர்கள் பற்றி நம்ம குறிப்பிடல. ஆனால் இதெல்லாம் உண்மை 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 என்பதை போல திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டங்களில் நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்களா, இவர்கள் மீது தான் ஐயம் ஏற்படுவது அப்படிங்கிறது ஒரு இயற்கையான ஒரு பார்வை. இது இப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இப்போ துவாரகா என்கிற இந்த தூண்டிலை வைத்து, இந்த வலையை வைத்து இன்னமும் உண்மையாக வலிமையாக யாராவது இயங்கிக் கொண்டிருக்கிறார்களா, தலைமை பொறுப்புக்கோ அல்லது வந்து மீண்டும் இயக்கத்தை வந்து அவர்கள் எதிர்காலத்தில் அரசியல் ரீதியாகவோ அல்லது இயக்க ரீதியாகவோ கட்டமைப்பதற்கான தலைவர்கள் இருக்கிறார்களா, அப்படிப்பட்ட செயல்பாடுகள் ஏதும் நடக்கிறதா என்பதை பற்றி அறியவும், அவ்வாறே யாராவது ஒருவேளை அவர்கள் தங்கள் வந்து மறைவாக இருந்தார்கள் என்றால் இதன் மூலமாக ஆவேசப்பட்டு அவர்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற உலகளாவிய புலனாய்வு அமைப்புகள் செய்யக்கூடிய பல தந்திரங்களில் ஒன்றாக இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு புலனாய்வு அமைப்புகள், என்னுடைய செயல்பாடுகள், அரசாங்க ரீதியான செயல்பாடுகள், இந்த ஒட்டுமொத்தமான உலக நாடுகளுடைய அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய உள்நாட்டு வெளிநாட்டு போர்கள் இவற்றையெல்லாம் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனவே இப்படி ஒரு தூண்டிலை ஒரு வலையை இட்டு யாரெல்லாம் அவ்வாறு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்கான திட்டமாகவும் இது ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. எனவே இது ஒரு இந்திய இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு கூட்டு திட்டமாக கூட இவை இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். நம்ம இப்போ நீங்க இது இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு சட்டப்படி அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அதை வந்து அவர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சரி தவறு என்கிற விவாதத்துக்கு நம்ம போகவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு உலகளாவிய புகழ்பெற்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை, போராட்டத்தை, ஒரு இராணுவத்தை கட்டமைத்தது. காலாட்படை, அதே போல் கப்பற்படை, வான்படை, கரும்புலிகள் படை என பல படைகள் அமைத்து ஒரு தமிழீழ அரசாங்கத்தையே அமைத்த ஒரு அரசாங்கத்தை நிழல் அரசாங்கம்னே அதை சொன்னாங்க. அதையே ஸோ அங்கீகரிக்கப்படாத அரசாங்கம் அப்படின்னு தான் அது இருந்துச்சு அப்படிங்கிற பார்வையில் நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய செயல்பாடுகளை முன்னெடுத்த அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருப்பதும், உலகளவில் இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட நிலையில் அவை மீண்டெழுந்து விடாமல் பார்ப்பதற்காகவும் இந்திய இலங்கை அரசாங்கம், குறிப்பாக இலங்கை அரசாங்கம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக நுட்பமாக அவர்கள் மிக நேர்த்தியாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அது அவர்களுடைய அந்த அரசாங்கத்தினுடைய கடமையாக தான் அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல. ஸோ இந்த திட்டங்கள், இந்த செயல்பாடுகள் எல்லாம் அந்த அரசாங்கங்களும் அதே போல் இந்திய அரசாங்கமும் இவர்கள் செய்கிறார்கள். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் இன்னொரு காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம். அமெரிக்கா வந்து இலங்கைக்கு எதிராக தீர்மானம் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் கொண்டு வந்தாலும் கூட அது வந்து பார்த்திங்கன்னா அமைப்பினுடைய தடையை அது நீக்கல. அதே போல் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு நம்முடைய நரேந்திர மோடி அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணமெல்லாம் சென்று சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை போயிட்டு வந்திருக்காரு. அதே போல் இந்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் போயிட்டு வந்திருக்காங்க, பாஜக அமைச்சர்லாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அரசாங்கம் கொடுக்குது. ஆனால் இந்தியா வந்து தடையை விலக்க தயாராக இல்லை. பாரதிய ஜனதா கட்சி எல்லா உதவிகளையும் செய்கிறது ஈழத்தமிழர்களுக்காக அப்படின்லாம் சொல்றாங்க. இன்று இலங்கையும் இந்தியாவும் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செயல்பாட்டை பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் மூலமாகவும் காசிநந்தன் அவர்கள் மூலமாகவும் இது செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் எந்த இயக்கத்தின் மீதான தடைகளை நீக்குவதை பற்றி எந்த ஒரு மூச்சும் அவங்க விடலன்னு பார்க்கிறோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் போராளிகளை வைத்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புலிகள் இயக்கத்தினுடைய பெருமைகளை பற்றி பேசுவதாகவும் பார்க்கிறோம். எனவே பல நெருடல்கள், முரண்பாடுகள் கொண்ட செயல்பாடுகளாக இவை இருக்கின்ற காரணத்தினால் இவை வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு நட்பு ரீதியாக, ஒரு ஈழத்தமிழர்களுக்காக அடுத்த கட்டத்தை நோக்கி இவர்களுக்கான எடுத்துச் செல்ல வேண்டும், இவர்களுக்கான நிரந்தர தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்கான முயற்சியாக, அதனுடைய திட்டமாக துவாரகா வெளிப்பாடு இருந்திருக்குமேயானால் நம்மை விட மகிழக்கூடிய, மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க வேறு யாரும் இருக்க போகிறதில்ல. ஆனால் இவையெல்லாம் பல நெருடல்களை, ஐயங்களை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர் பார்வையில் நம்ம பார்க்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.